கணவனை இழந்த ஒரு பெண்ணின் போராட்டமே இந்த kavidhai. மண் சோறு தின்னு நானும் புள்ள வரம் வாங்கி வந்தேன், மகனுன்ன பெத்தெடுத்தேன், மனசெல்லாம் நிறைஞ்சு நின்னேன், உறவுகள் முன்னே நிமிர்ந்து நின்னேன். உங்க அப்பம் போன பின்னே ஒத்தையிலே நான் கடந்து உன்னாளா ஆக்கி புட்டேன். வானத்துக்கும் பூமிக்கும் நான் குதிச்சு பெருமைப்பட்டேன். கண்ணாலம் பண்ணி வைக்க அம்மா நான் ஆசைப்பட்டேன். அழகான பெண்ணொருத்தி உனக்காக அமைஞ்சு நின்னா, மகிழ்வாக நான் உனக்கு திருமணம் செஞ்சு வச்சேன். சுட்டியாய் ஒரு குட்டி நம்ம வீட்டில் வந்துருச்சு, வட்டிக்கு வட்டி போல சுகம்பல கூடிடுச்சு. கணவனை இழந்துவிட்டால் காலமே முடிந்ததென்று கடமையை மறந்துவிட்டு கண்ணீரில் பெண்களே மூழ்காதீங்க. பிள்ளைகளை காப்பாற்றி கரை சேர்க்கும் முன்னாலே தொல்லைகளை மனதில் வைத்து தொலைந்துதான் போகாதீங்க. அன்பு நேசங்களே, விரும்புங்கள், பகிருங்கள், தொடருங்கள். அன்புடன் தா. தமிழ்த்தங்கராஜ்.